யஜுர்வேத அமாவாஸ்யா புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமாக ஓம் அனந்தா எடம ஓம் கோவிந்தா எடம அங்கவந்தனம் கேஷவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்விகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதை எண்ணோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேம சரத சவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிர வரல பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமானகா கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும் கொள்ளவும் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்தயே பிராணாயாமம் ஓம்போஹோ ओं भुवः ओहुंशुवहा ॐ महः ॐ जनः ॐ तपः ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो श्रीपरमेश्वर श्रीपरमेश्वरप्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द द्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वैश्वत मवंतरे अष्टाशति कलियुगे प्रथम पा जंबूद्वीपे भारतववर्षे भरदे मेरो दक्षिणे सहाब्दे सहाब्देश वर्तमाने व्यावहारिह प्रभवादी ष्टि संवत्सराणां मध्ये विश्वावसु नामसंवत्सरे दक्षिणायणे वर्षऋतौ सिंहमासे कृष्णपक्षे अद्य चतुर्दश्यां मदीयं पापति एमप अमावास्यायां पुण्यतिथौ वासरः वासरस्तु भृगुवासरयुक्तायाम् आश्लेषा नक्षत्रयुक्तायां वरीयान् नामयोगयुक्तायां शगुणी मदीयं पन्डु नापेट् मणिकु पर चतुष्पाद युक्तायाम् एवङ्गुण सहल विशेषण विशिष्टायाम् अस्यां वर्धमानायां चतुर्दश्याम् மதியம் பன்னெண்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு பிறகு அமாவாஸ்யாயாம் புண்ணியதித பிராச்சீனாவீதி புனலிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்பனாம் பசுருத்ர ஆதித்ய சுரூபாணம் அஸ்மது சபத்னீக மாதாமூதா மாத பிரபித்தமஹாண்டம் உபயவம்சபூராம் அக்ஷயத்திருத்தம் அமாவ புண்ணியகாலே தர்ஷ்ராம் திலதர்ப்பணரூபேன அத்திய கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் குல வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாதப்பா சோமியம்பீரை பதி பூர்வ பிரஜாம் அஸ்மியம் தத்தோரயிஞ்சம் தீர்யும் சதசாரதஞ்சம் அஸ்மி கூர்ச்சேம் வர் பித்தூணம் ஆவையமீ மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசனமந்திரம் முடிந்தவுடன் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் சகதாச்சி பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோணம் பித்ரு பயஸ்துவா பராம்யகம் அஸ்மி சீதந்துமேம் பிதர சோமியா பிதாமிரபிதாஹாச்ச அனுஹை சக பர்கத்வய பித்ரூணம் இதமாசனம் கட்ட தர்ப்பத்தை கூர்ச்சத்து மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் கூர்ச்சத்து மேலே மறித்து போடுங்கோ முதலில் அஹ்வாபிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதீரதாம் அபரேம் உத்பராசாம் உன்மத்தியமா பிதரஹாம் சோம்யாசம் அசும் எயு அபருகாம் ருதாம் தேனோபந்தோ பிதரோஹபேஷு ஓத்திரத்தை சொல்லிக்கோங்கோ அப்பா பேர் சொல்லிக்குங்கோணம் வசுரூபூ நமஸ்தர்ப்பாமி மறிச்சு விடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரஹா நம் அதர்வாணம் பகவஹம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யா அபிபிரே சௌமனசே சமத்திரத்தை சொலிக்கங்கோ கோத்தான அப்பாபேர் சொல்லிக்கங்கோ ஷர்மஹாம் வசுரூபூதா நமஸ்தர்ப்பீ எல் ஜலத்தை மறுச்சு விட்டுருங்கோ ஆயத்துணா பிதரஹாம் मनोजवसः सोम्यासः अग्निस्वार्थाः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ते अवन्तो अस्मान् गोत्रसुलिकङ्गो गोत्रान् अपावेरसलिकङ्गो शर्वणः वसुरूपान् पितॄन् சுதா நமஸ்தர்ப்பீ இப்பொழுது தாத்தாபிற்கு தர்ப்பணம் பிதாமகர் ஊர்ஜம் மகந்தீஹிம் அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் சுதாஸ்தம் தற்பயதமே பிதூடம் கோத்திரத்தை சொல்லிக்குங்கோ கோத்திர தாத்தாபீரை சொல்லிக்கங்கோ சர்மணம் रुद्र पितामहानं पिता महानम सदा नमस्तर्पयामि पित्रोभ्यः स्वदा विब्व्यः स्वदा नमः पितामहैभ्यः स्वदा विब्व्यः सदा नमः स्वदा विब्व्यः स्वदा नमः अक्षन पितरः गोतर् दशलिकुंगो गोत्रादम् शर्म पितामहानं सदा सुधारपयामी ये चेह पितरचनेग विमयागम उछन प्रविम अग्नेत यदि थे, तया वृत्त स्वतया मदंत गोतर्थशुल गोत्रान् ताताभिरसुलिकिङ्गो शर्मणः रुद्ररूपाणं पितामहानं स्वदानमस्तर्पयामि कोल्लु ताताभिर्कु तर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्ण सन्द्वोषधीः गोत्रसुलिकङ्गो கொள்ளு தாத்தபுலிங்கோணா ஆதித்தரூபம் பிரபிதம்தனமஸ்தி மதுனக் உதோஷி மது மது பார்த்திவூம் ரஜா மது அஸ் நிதா கோத்ததூலிங்கோ கோலுதாத்தபேருசுலிகோமூப

தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுவோம் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பீ மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொலிக்கங்கோ கோத்திரா அம்மாவோட பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா மாத சுதா நமஸ்தர்ப்பாமி கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்திரா அம்மாவோட பேர் சொல்கங்கோ நாம் நீஹி வசுரூபா మాతృస్వదానమస్తర్పయామీ పాటికితర్పణం పితామ గోత్రులికంగో గోత్రపేరసంగో నా రుద్రూపా పితమహతర్పయామీ గోత్రంగ గోత్ర పాటిపేరలికంగో నా రుద్రూపా பிதாமகேஸ்வதமஸ்தர்ப்பமி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா பாட்டிபேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ருதிரூபா பிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமகி கோத்திரத சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதா மகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்ராஹ கொல்லுபாட்டி பேர சொல்லிக்குங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா மகேஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத சொல்லிக்கொங்காக கொல்லுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதா நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்திராக பாட்டி பேரை சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபாக ஸ்வதா நமஸ்தற்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபாக ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ రుద్రూపా పితపితమీ స్వ నమస్తర్పయామి గోత్రదుల్కృంగోత్రా అప్పావడ పాటిబెరసులుంగో నాం రుద్రూపా పితపి స్వద నమస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రా అప్పవడ పాటిసుల్లికింగో నాం రుద్రూపా பித்து பிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோடய கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பித்து பிரபிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்திராக அப்பாவுடைய கொள்ளுபாட்டி பெயரை சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்தரா அப்பாவின் கொள்ளுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிதுஹோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி மாதா மகவர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனகா வசூரூபான மாதா மகான் ஸ்வதா நமஸ்தற்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா அசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்குங்கோத்திரானாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோசர்மனஹா அசுரூபான் மாதா சதா சுதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதா மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் गोत्र सलिकंगो गोत्रा नाम अम्माविन ताता बेरे सलिकंगो शर्मनह रुद्र रूपाड मातुहो पिता महान स्वता नमस्तर्पयामि अम्मा उडा पोर गोत्र त सलिकंगो गोत्रा नाम अम्मा उडी ताता बेरे सलिकंगो शर्मनह रुद्र, रुद्र रूपाड मातुहो பிதாமகான் சதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ ஷர்மனகாம் ருத்ரூபான் மாத்து பிதாமகான் சதானமஸ்தர்பயாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்து பிரபிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தூபான் மாதோ பிரபிதமான் சுதானமஸ்தீ கோத்திரசுல் கிங்கோம் அம்மாவோட கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லுகிங்கோணா ஆதித்தூபான் மாதோ பிரபிதமான் சுதானம்தப்பீ கோத்திரசுல் கிங்கோம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் பேரு சொல்லிங்கோணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதாமகான் சுதானமஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்பணம் மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரதசுலுகங்கோத்தா அம்மாவோடய அம்மா பேரரசலுக்கங்கோ நாஹி வசுரூபா மாதா மகிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோலங்கோத்திரா அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி கோத்திரத்து சொல்கங்கோத்திராஹ அம்மாவின் அம்மா பேரரசல்குங்கோ நாம் நீஹி அசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாதப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் गोलिको गो अमाव पाटी पेर सलिको नमी रुद्रूवाताही सुनमती गोत्र सुलकंगो गोत्रा अमाव पाटी पेरु सोलिको नमी रुद्रूवाताह सुमस्तर्पयामी गोत्र सुलिको गोता अमोड पाटी पेर सलिको नमी ருதிரூபா மாத பிதாமஹி சுதாநமஸ்தர்ப்பீ அம்மாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் மாத பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பமித்திர சொல்லிக்கோங்கோத்திரா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேர சொல்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி சுதானமஸ்தர்ப்பமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேர சொல்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாதோ பிரபிதாமகி சதாநமஸ்தர்ப்பீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்க்க நமஸ்தர்பயாமி ஞாதா ஜாத வர்க்க நமஸ்தர்பயாமி ஞாதா ஜாத வர்க்க நமஸ்தர்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாளத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீஹி அமிர்தம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்த ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாலத்தில் விட்டுருங்கோ உபவீதி ஊனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாலத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ தேவதாபியம் பித மகாயோகிபியம் ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹா யாணி கா ஜமாந்திரகிருத்தாச்ச தாடி தாடி பி நசிய பிரதட்சிணபதே பதே அபிபாதையே நமஸ்காரான் நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனாபீதி உணலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துண்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்து மேலே மறிச்சு போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத சோமியரே பதி பூர்வ பிரஜா அஸ்மியம் ததோரயிஞ்சம் தீர்யுஞ்ச சதசாரதஞ்சம் கூர்ச்சாத் கூர்ச்சா வர்கத்வய யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போட்டுருங்கோ க்ஷோபன தே புனராகமனாய ச தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துங்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்கோ பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும் மந்திரம் ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துகோ நானிய கோத்திரேன தே சர்வே திருப்தி மாயாந்து மயோ உத்ஷ்டை குஷோதை திருப்தியத திருப்தியத திருப்தியதா பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயின வாச்சா மனசா இந்திரியைவா புத்தியாத்மநாபா பகதேஸ்வாத் கரோமி எத்ய சகலம் நாராயணாயேதி சமர்ப்பயாமி திருதர்ப்பணாகம் கர்மவோம் தத்சது பிரம்மாணமஸ்து கையில் உள்ள ஜலத்து கீழோடுங்கோ கிருஷ்ணாப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரிச்சு போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்குங்கோ ஓம் அச்சுதாய நம ஓம் அனந்தாய ஓம் ஓங்கோவிந்தா நம ஓம் கேஷவம் நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் த்விகிரமாாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்ம யஜம் செய்ய வேண்டும்